ரீசெண்ட் ஆச்சா மனைவி பேசுகிறேன் காலையில் ஒன்பது மணிக்கு டிஃபன் மணிக்கு வந்து எங்கள் வீட்டுக்கார் போனார் ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணி எங்கே போனார்ன்னு தெரியல அப்புறமா தான் தெரியுது தனிப்படை போலீஸ் வந்து எங்கள் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிவிட்டு ராம்ஸ்ராம் கொலை வழக்கில் அவர் தான் எதோ பண்ணிவிட்டு தான் சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ண அவருக்கும் இந்த கொலைக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது அவர் எனக்கு அவர் கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு வருஷமாக ஆகுது ரெண்டு வருஷமாக அவர் எந்த விதமான ஒரு குற்ற நடவடிக்கையும் ஈடுபட்டது கிடையாது அவர் நானும் என் குழந்தையும் என் குழந்தை பிறந்த ஒன்றரை மாதம் ஆகுது நாங்கள் மூணு பேருமே எந்த பிரச்சனையும் வேணாம்னு நாங்கள் தனியாக நாங்கள் வாழ்ந்துகிட்ருக்கோம் இப்போ போலீஸ் வந்து என் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணி போலி என்கவுண்ட் பண்ணுறதுன்னு சொல்லி பேச்சு வருது எனக்கு பார்த்து பயமாக இருக்குது நான் என் குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தயவு செஞ்சு தங்க அரசு நடவடிக்கை எடுக்கணும் அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அந்த கொலை நடக்கிறப்போ கூட எனக்கு அன்றைக்கி தான் சீமந்தமே அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது என்கிட்ட அன்றைக்கி ஏன் தான் இருக்கார் ஆனால் தேவையில்லாமல் அவரு தான் வந்து இந்த கொலைக்கு திட்டமிட்டுருக்காருன்னு சொல்லிட்டு டிவி சேனல் டிவி சேனல்களும் இது மாதிரி தகவல்கள் பொய்யான தகவல்கள் வந்துருக்கு அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது உறுதியாக நான் சொல்லுவேன் அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது தேவையில்லாமல் வந்து அவரை வந்து தேடி அரெஸ்ட் பண்ணிட்டு தான் அந்த தயவு செஞ்சு அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை தயவு செஞ்சு தமிழக அரசு தான் அவர் உயிர் எந்த எந்தவித ஆண்டுகள் இல்லாமல் அவரை காப்பாற்றினார் தயவு செஞ்சு அவரை நீங்கள் தான் எங்கிட்ட ஒப்படைக்கணும் அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்பந்தம் இல்லை தயவு செஞ்சு அவர் எங்கள்கிட்ட ஒப்படிங்க அவர் எந்த குற்ற குற்றநாடுகளும் ஈடுபட்டதே கிடையாதுங்க அவர் பொய்யான தகவலை பரப்பிட்டு தேவையில்லாமல் அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது தயவு செஞ்சு அவருக்கு உயிர் தேவை தமிழ்நாடு அரசு தான் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும் அவர் தயவு செஞ்சு எங்கிட்ட ஒப்படைச்சிருங்க ப்ளீஸ் நான் இந்த குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன் தேடிட்டு இருக்கேன் எங்கே போனார்னே தெரியல ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு தயவு செஞ்சு அவர் என்கவுண்டர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க அதெல்லாம் என்னால் தயவு செஞ்சு குழந்தைக்காக ப்ளீஸ் தமிழக அரசு இது நடவடிக்கை எடுக்கணும் என் கைது செஞ்சு என் கணவரை ஒப்படைச்சிடுங்க அவருக்கு எந்த கிடையாதுங்க தமிழக நடவடிக்கை எடுக்கணும் என் கணவரை செஞ்சு என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க ப்ளீஸ்